அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இனி இருக்கிற 90 டேஸில் எப்படி நம்ம TNPSC குரூப் 4க்கான எக்ஸாம் கிளியர் பண்ணலாம், அதற்கான சிலபஸ் மற்றும் எதெல்லாம் படிக்கணும் என்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த TNPSC குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரி 30ஆம் தேதி வந்திருந்து, அது அப்ளை பண்ணதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 8 பிப்ரவரி 2024 மற்றும் அதற்கான எக்ஸாம் வந்து ஜூன் வந்து 9ஆம் தேதி. டோட்டல் வந்து 6244 வேக்கன்சி போட்டிருந்தாங்க. அது வந்து இன்னும் 10,000 வரை கூடியதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த TNPSCயில் வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. நேரமாக வந்து TNPSC குரூப் 4ஓட எக்ஸாம் வந்து 10th qualification இருந்து இப்போ வந்து அதில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்ட் வந்து 6244 போஸ்ட்டில் 10th குவாலிஃபிகேஷனில் 4867 போஸ்ட்டும், 12th qualification 12th வந்து சயின்ஸ் படித்தவங்களுக்கு மட்டும் 388 போஸ்ட்டு மற்றும் டிகிரி படித்தவங்களுக்கு 110 போஸ்ட்டு. ஆக மொத்தம் 6244 போஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் 10th படித்தவங்களுக்கு ரெண்டு கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து JA 2559 post, VAO 108 post, total 2667 post. Second category வந்து டைப்பிஸ்ட்டு. இதில் வந்து ஸ்டினோ டைப்பிஸ்ட்டுக்கு 500 போஸ்ட்டும், டைப்பிங் படித்தவங்களுக்கு 1700 போஸ்ட்டும், அப்படி ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து TNPSCயோட இடஒதுக்கீடு பார்க்கலாம். இதில் வந்து ஜெனரல் கேட்டகரிக்கு 31% இடஒதுக்கீடு. அடுத்து வகுப்பு வாரியாக 69% இடஒதுக்கீடு. இந்த ஜெனரல் கேட்டகரின்னு சொன்னால் நமக்கு யாருக்கு வேணும்னாலும் அதுலேருந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து வகுப்பு வாரியாக SC எஸ்சிக்கு வந்து 3% அப்படின்னா 135 போஸ்ட்டு, SC கேட்டகரிக்கு 15%, அப்போது அதில் 675 போஸ்ட்டு, ST பிரிவினருக்கு 1%, அப்போது அதில் 45 போஸ்ட்டு. அடுத்தபடியாக BC கேட்டகரிக்கு 26.5%, இதில் வந்து 1193 போஸ்ட்டும், BCMக்கு வந்து 3.5%, அதில் வந்து 158 போஸ்ட்டு, MBC கேட்டகரிக்கு 20%, 900 போஸ்ட். மொத்தமாக 6244 போஸ்ட்டை இந்த கேட்டகரி வைஸாக பிரிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம Cut off எவ்வளோன்னு பார்க்கலாம். BCக்கு வந்து 175+ கொஸ்டின்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும், 200க்கு 175. அது மாதிரி MBCக்கு 175+, பிசிஎம் கேட்டகரிக்கு 165+, எஸ்சி கேட்டகரிக்கு 165+, எஸ்சிஏ கேட்டகரிக்கு 165+ மற்றும் எஸ்டி கேட்டகரிக்கு 160. இதுதான் இதோட கட் ஆஃபாக இருக்குது. இதுலேயும் மாறுபடும். கொஸ்டின் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கட் ஆஃப் மார்க்கு குறைய சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கொஸ்டின் பேட்டர்ன் பார்க்கலாம். தமிழில் வந்து 100 கொஸ்டின்ஸ், மேக்ஸில் 25 கொஸ்டின், ஜிஎஸ் பொது அறிவு, அதில் வந்து அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் நடப்பாண்டு நிகழ்வு, அது மொத்தம் சேர்த்து 75 கொஸ்டின். டோட்டலாக 200 கொஸ்டின் கேட்பாங்க. இனி வந்து இந்த 90 நாளில் எப்படி படித்தா நமக்கு 175+ மார்க் எடுக்கலாம்னு பார்க்கலாம். தமிழ் வந்து 6th to 12th new book, அது வந்து ஃபுல்லாக படிக்கணும். அடுத்து வந்து 9th 10th old book ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். இது நமக்கு குழப்பமாக இருக்கும். டெய்லி ஒரு இயல் வச்சு படித்தாலே நமக்கு இந்த 90 நாளில் தமிழ் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். ஒரு லெசன் 6th லெசனில் மொத்தம் 9 இயல். அப்படி 12th வர பார்த்தா ஒரு புக்குக்கு 9 இயல். 9 × 7 63. 63 நாளில் தமிழ் நியூ புக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அடுத்து 2 வீக்ஸில் தமிழ் ஓல்டு புக்கு 9th 10th complete பண்ணலாம். டெய்லி ஓர இயல் படித்து முடித்ததுக்கப்புறமா டெஸ்ட்டு பேட்சில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. அப்போ படித்தது மறக்காமல் இருக்கும். அடுத்து வந்து மேக்ஸு. மேக்ஸு வந்து ஃபுல்லாகவே நம்ம புக்ஸு பார்த்து தான் படிக்கணும். அதுக்காக டெய்லி 1 மணிக்கூர் ஸ்பெண்ட் பண்ணி டெய்லி ஓர மேக்ஸ் வந்து ப்ராப்ளம்ஸ் போட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை மொத்தம் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு 50 லெசன் இருக்குது. அந்த 50 லெசன் படித்தாலே போதும். அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வர சான்ஸ் இருக்குது. அப்படி வந்தாலும் 50 மார்க்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பில் 10th standard பாலிட்டியில் first lesson, second lesson, third lesson. அடுத்து வந்து 9th பாலிட்டியில் 9th lesson மற்றும் 11th polity volume 2வில் 12th lesson உள்ளாட்சி அரசாங்கம். அடுத்து 12th standard volume 1 first இது இந்திய அரசியலமைப்பு. அடுத்தபடியாக 12th volume 1ல் செகண்ட் சாப்டர் சட்டமன்றம். அடுத்தபடியாக 12th volume 1ல் தேர்டு லெசன் ஆட்சித்துறை. ஃபோர்த்து வேண்டாம். அடுத்து 5th volume 1ல் உள்ள 5th இந்தியாவின் கூட்டாட்சி. நெக்ஸ்ட்டு வந்து 11th volume 2ல் 14வது லெசன் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி மற்றும் சமூக நீதி. அடுத்து வந்து 11th volume 2 15வது லெசன் தமிழகத்தின் அரசியல் சிந்தனைகள். அடுத்து வந்து வரலாறு.
வரலாறுல வந்து 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த சமய இயக்கங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், காலானியத்திற்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், அடுத்து தேசியம், காந்திய காலகட்டம், அடுத்து வந்து தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் நவீனத்தை நோக்கி, இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். இது வந்து இதுக்கான லெசன் எல்லாம் சைடில் கொடுத்துருக்கு. அந்த லெசன் வந்து எந்தெந்த சப்ஜெக்டில் எந்தெந்த புக்கில் இருக்குன்னு ஃபுல்லாக கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்தியா விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல், ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டத்தில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம், தேசியவாத அரசியலின் வகுப்புவாதம், இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், காலனியத்திற்கு பிந்திய இந்தியாவின் மறுகட்டமைப்பு. இது இவ்வளவும் யூனிட் 8 மற்றும் INM சிலபஸில் உள்ளது. அடுத்து வந்து வரலாறு. பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை சிந்து சமவெளி நாகரிகம், தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம், தமிழக அகழாய்வு இடங்கள், தமிழக அரசு ஆட்சிகள். அடுத்து வந்து குப்தர்கள், தென்னிந்தியாவின் பண்பாட்டு வளர்ச்சி, பல்லவர்கள் மட்டும், அரேபிய துருக்கியரின் வருகை, டெல்லி சுல்தான் மட்டும், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், பாமினி விஜயநகர அரசுகள், முகலாய பேரரசு, மராத்தியர்கள். இது வந்து மேக்சிமம் 10th மற்றும் 11th 12th புக்கில் கவர் ஆகிருக்கு. அடுத்தபடியாக பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம், பணவியல் பொருளியல். நெக்ஸ்ட் வந்து வங்கியியல், நிதி பொருளாதாரம், நேர்முக வரி மற்றும் மறைமுக வரி. அடுத்து வந்து புவியியல். இது வந்து இம்பார்ட்டண்டானது. இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், வேளாண்மை கூறுகள், வளங்கள் மற்றும் தொழில்கள், இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல். டோட்டல் மொத்தம் இந்த 50 லெசன்ஸு படித்தாலே 50 மார்க்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த லெசன்ஸையும் படிச்சுட்டு டெய்லி டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெஸ்ட் எழுதி பார்த்தா தான் நம்ம படித்தது மறக்காமல் இருக்கும். டோட்டல் வந்து நமக்கு TNPSC குரூப் 4 கிளியர் பண்ணதுக்கு தமிழில் கண்டிப்பாக 95+ மார்க் எடுக்கணும். கணிதத்தில் 23 மார்க்கு, GK GS வந்து 57 மார்க்கு. டோட்டல் 175+ மார்க் எடுத்தால் தான் இந்த வாட்டி குரூப் 4 கம்ப்ளீட் பண்ண முடியும். நீங்கள் படிக்கிறத இனி கிளியராக படித்தாலும் குரூப் 4 கம்ப்ளீட் பண்ண முடியும்.
நம்ம சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இதுவரை அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலை, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.